வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த பெஞ்சல் மிக்சங் நேற்று புதுச்சேரி அருகே தொடர்ந்து நிலப்பரப்பிலும் கடலிலும் பாதிப்பாக தொடர்ந்து நிலை கொண்டு நேற்று 11:30 மணிக்கு பிறகு படிப்படியாக மெல்ல கரையேறி மேற்கு நோக்கி பயணித்தது. புயலாகவே தொடர்ந்து நிலை கொண்டு புதுச்சேரிக்கும் விழுப்புரத்துக்கும் கடுமையான மழைப்பொழிப்பை கொடுத்து வெள்ள சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. எங்கு பார்த்தாலும் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளது புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டம். இரண்டு மாவட்டங்களும் மீண்டு வர இறைவனை பிரார்த்திக்கிறேன். மேலும் இப்போது செயலிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக திருவண்ணாமலைக்கு தெற்கு பகுதி, சின்ன சேலம் வடக்கு பகுதி நிலை கொண்டுள்ளது. இன்று வரக்கூடிய மணி நேரங்கள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செயலிழந்த பிறகு வட மேற்காக நகர என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு நோக்கி நகர்ந்து வட மேற்காக வேகமாக பயணிக்க இருக்கிறது. இன்று மைசூருக்கு வடக்கு புறமாகவும் மேலும் மங்களூரு வடக்கு புறமாகவும் நாளை அதிகாலை அரபிக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இறங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இன்று செயலிழந்த பிறகு வேகமாக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இன்று கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மிக கனமழை வரை கொடுத்து இந்த நிகழ்வால் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு பெரிய மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மேற்கு பகுதி மட்டுமே கனமழை, மிக கனமழை கொடுத்து இந்த நிகழ்வு நாளை அதிகாலை அரபிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி வடமேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு பெரிதாக மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இப்போது அதிகாலை நேரங்களில் சேலம், தருமபுரி இந்த மாவட்டங்களுக்கு மிக கனமழை கொடுத்து கொண்டிருக்கிறது. மேலும் கிருஷ்ணகிரிக்கும் கனமழையாக கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் ஈரோடு மாவட்டம் கிழக்கு பகுதியும் மிக கனமழை, மேற்கு பகுதி கனமழையாகவும் வரக்கூடிய மணி நேரங்களில் ஈரோடு மாவட்டம் முழுவதுமே மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டம் வடக்கு பகுதி மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். தெற்கு பகுதி கனமழையாகவும் இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம் மாவட்டம், திருப்பூர், ஈரோடு, திருப்பூர், மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான கனமழை, மிக கனமழை கொடுத்து இன்று மாலைக்கு பிறகு படிப்படியாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நள்ளிரவுக்கு பிறகு கோயம்புத்தூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டம், நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று மாலை நேரங்களில் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவு நேரங்களிலும் தொடர்ந்து கனமழை மிக கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கும் இன்று மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் பாலக்காட்டுக்கும் இன்று கனமழை மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று நள்ளிரவு நேரங்களில். இன்று தமிழகத்தை பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம், மேலும் வேலூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, அரியலூர், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று தொடர் மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர், நெய்வேலி, கும்பகோணம் இந்த இடங்களுக்கும் இன்று விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாகவும் மாலை நேரங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை மயிலாடுதுறை, சீர்காழி, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மதியம் மாலை நேரங்களில் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி வடக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே ஆங்கங்கே மதியம் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. நேற்று அமைந்தது போல இன்றும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மதியம் மாலை நேரங்களில். மேலும் கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கு இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மிக கனமழை கிடைத்தாலும் 11 மணிக்கு பிறகு படிப்படியாக மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி ஈரோடு, திருப்பூர் இந்த மாவட்டங்களுக்கு மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று நாள் முழுவதும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மேற்கு காற்று பாலக்காட்டு கணவாய் வழியாக நிகழ்வுக்கு காற்றின் வேகம் பயணிக்கும் என்பதால் காற்றின் வேகம் தொடர்ந்து சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இரவு நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் கோயம்புத்தூர் மாவட்டம் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் மேற்கு பகுதி நள்ளிரவு நேரங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில். மேலும் பாலக்காட்டுக்கும் இன்று மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது இரவு நேரங்களில். பொள்ளாச்சி, தாராபுரம், உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவு, பெரியநகமம் இந்த இடங்களுக்கு பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை. மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் மிக கனமழை, அதீத கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் இந்த நிகழ்வு மங்களூருக்கு தெற்கு பகுதி அரபிக்கடலில் இறங்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் இந்த நிகழ்வு மங்களூருக்கு வடக்கு பகுதி இறங்குகிறது அரபிக்கடலில். இதன் காரணமாக கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் சற்று குறைந்தே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி. நாளை டிசம்பர் 3ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் அரபிக்கடலில் நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலையொன்றிருக்கும். தமிழகத்தை பொறுத்தவரை தொடர்ந்து விட்டு விட்டு கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் ஆங்கங்கே அங்கங்கே அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கு பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. அதற்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தேனி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று டிசம்பர் 2ஆம் தேதி நள்ளிரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை டிசம்பர் 3ஆம் தேதியை பொறுத்தவரை நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மதியம் மாலை நேரங்களில். மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், காஞ்சிபுரம், வேலூர் இந்த மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், மேலும் சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், கரூர், நாமக்கல், திருச்சி இந்த இடங்களுக்கெல்லாம், திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை ஆங்கங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 3ஆம் தேதி. டிசம்பர் 4ஆம் தேதியை பொறுத்தவரை மன்னார் வளைகுடாவில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாகவும், வெயில் வந்த பிறகு அனைத்து மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்களில் மேற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் 5ஆம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கடலோரங்களிலும், மேலும் வெயில் வந்த பிறகு அனைத்து மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது டிசம்பர் 5ஆம் தேதி. டிசம்பர் 6, 7 தேதிகளிலும் தென் மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் இந்த நிகழ்வு வேகமாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டிசம்பர் 4, 5 தேதிகளில் மட்டுமே தமிழகத்தில் லேசான மிதமான மழை கொடுக்க இருக்கிறது. டிசம்பர் 6, 7, 8, 9 தேதிகளில் தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. மேலும் ஒரு நிகழ்வு சிங்கப்பூர் வழியாக சுமத்ரா தீவு பகுதிக்கு டிசம்பர் 4ஆம் தேதி ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தென்மேற்காக நகர்ந்து வந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் டிசம்பர் 9ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு டிசம்பர் 10, 11, 12, 13 தேதிகள் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு வங்கக்கடலுக்கு தென்சீன கடலிலிருந்து வர இருக்கிறது. அந்த நிகழ்வு வலுவான நிகழ்வாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 14ஆம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து வருகிற நாட்களில் டிசம்பர் 2, 3 தேதிகளில் வட மாவட்டங்களுக்கு பரவலாக கனமழை கிடைத்தாலும் டிசம்பர் 4, 5 தேதிகளில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு இப்போது மழை லேசான தூறலாகவும் மிதமான மழை கிடைத்தாலும் வருகிற நாட்களில் லேசான முதல் மிதமான மழை டிசம்பர் 3, 4, 5 தேதிகளில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் தமிழகத்தில் டிசம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 9ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் தேதியிலிருந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 6ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 10ஆம் தேதி வரை சிறு இடைவெளி தமிழகத்துக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 5 முதல் டிசம்பர் 10ஆம் தேதி வரை தமிழகத்தில் எங்கும் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. டிசம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழை தமிழகத்தில் மீண்டும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு வங்கக்கடலில் அதிகபட்சம் 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே 70 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவிலும் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் ஆகும். மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடலில் காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வங்கக்கடல் சாதகமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் இப்போது காற்றின் வேகம் அதிகரித்திருந்தாலும் வருகிற நாட்களில் காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.